பதினோராவது வினாவை பார்ப்போம். பதினோராவது வினாவை பாருங்கள். சுருக்குக. மூன்று எக்ஸின் கீழ் வை தர ஐந்து வை வர்க்கத்தின் கீழ் ஆறு எக்ஸ். இது வந்து அட்சர கணித பின்னங்கள் இரண்டின் பெருக்கம். ஆக இந்த பெருக்கலுக்கும் வகுத்தலுக்கும் அட்சர கணித பின்னங்களை நாங்கள் பெருக்கும் போதும் வகுக்கும் போதும் அந்த பொமசி காண வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப நாங்கள் நேரடியா பெருக்கலாம். பாருங்க, அப்ப மூன்று எக்ஸ் தர ஐந்து வை வர்க்கம் கீழ் வை தர ஆறு எக்ஸ் என நாங்கள் பெருக்குவோம். மூவைந்து பதினைந்து எக்ஸ் ஒய் வர்க்கம் ஆறு எக்ஸ் ஒய் என்று வரும். அடுத்து சுருக்கலாம் பாருங்கள். எண் பெருமானங்கள்ல பதினஞ்சு ஆறும் மூன்றின்ற மடங்கு. ஆகவே பாருங்கள், மூவி ரெண்டு ஆறு, மூ ஐந்து பதினைந்து. மேலும் சுருக்கிறாது. ஆனா எக்ஸைம் எக்ஸைம் நீக்கலாம். இங்க வையை நீக்கும் போது பாருங்கள், இரண்டு வை, என்ன வை வர்க்கம் என்று இருக்கிறபடியா வையை நீக்குவோம். ஆகவே எஞ்சியது பாருங்கள், எக்ஸ் போயிட்டு இங்க ஒரு வை, அப்ப ஐந்து வையின் கீழ் இரண்டு என இருக்குது. இப்போது நாங்கள் என்ன செய்துள்ளோம்? நாங்கள் இந்த நேரடியாக பெருக்கி பின்னர் சுருக்கினோம். நாங்கள் சில வேளை இந்த நேரடியாக சுருக்க முடியாதுன்னு நீங்க கேட்கறது எனக்கு தெரியுது. அப்ப நாங்க என்ன செய்ய முடியும் பார்ப்போம். இப்ப நேரடியாக எப்படி சுருக்குவோம் என்றதை அடுத்து பார்ப்போம். பாருங்கள், இந்த மூன்று எக்ஸ் கீழ் வை தர ஐந்து வை வர்க்கம் கீழ் ஆறு எக்ஸ் என்று இருக்குது. இவ்வாறு இருக்கேக்க பாருங்கள். இதை நாங்கள் திருப்பி எழுத வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் நேரடியாக சுருக்கி கொண்டு போகலாம். பாருங்கள், மூ ஒன்று மூன்று, மூ இரண்டு ஆறு. இது கொஞ்சம் தெரிந்தால் மட்டும்தான் சுருக்குங்கள், இல்லாட்டி நேரே எழுதி சுருக்கிறோம் உங்களுக்கு சுகம். எக்ஸும் எக்ஸும் வெட்டப்படும். வை ஒன்று, வை வர்க்கத்துல ஒரு வையை நாங்கள் நீக்குவோம். அப்ப பாருங்கள், இப்போது எஞ்சியது ஐந்து வையின் கீழ் இரண்டு. அப்ப பாருங்கள், இதுல ஒரு ஒரு ஸ்டெப் நாங்கள் இந்த கூட எழுதி இருந்தாலும் நாங்கள் அதை என்ன தெளிவாக பெருக்கி எழுதியுள்ளோம். இது சில வேளைகளில் நீங்கள் பிளவிட்டு விடுவீர்கள். நீங்கள் சரியாக தெரிந்தால் உங்களால் முடியும் என்றால் நீங்கள் இதை செய்து கொள்ளலாம். பாருங்கள், மிக இலகு. ஆகவே பாருங்கள், இந்த வினாவுக்கும் இரண்டு புள்ளிகள். ஆகவே பாருங்கள், இப்போது இது வந்து பதினோராவது வினா. அப்ப நாங்கள் அடுத்து பன்னிரெண்டாவது வினாவை பார்ப்போம்.